வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு கடலை மாவு லட்டு, அதாவது Besan Laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு எட்டுலேருந்து பத்து லட்டுக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்க்கலாம். நூற்றம்பது கிராம் கடலை மாவு, நூற்றம்பது கிராம் பொடிச்ச சர்க்கரை, ஐசிங் சுகர் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு நூறு எம்எல் நெய். வீட்டில் நெய் காய்க்கிறது எப்படின்ற வீடியோ Akshu Samayal சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் நறுக்குன பிஸ்தா பருப்பும் முந்திரி பருப்பும். முதல்ல நல்ல ஒரு அகலமான பேனில் நம்ம நூறு எம்எல் நெய்யை முதல்ல சேர்த்துக்க போகிறோம். அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருக்கிற ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்க போகிறோம். பொதுவாக இந்த கடலை மாவு லட்டுல முந்திரி பருப்பு சேர்க்க மாட்டாங்க. எனக்கு கொஞ்சம் பர்சனலாக இது பிடிச்சதுனால நான் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேருங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அது கொஞ்சம் லைட்டாக பொன்னிறம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த நூற்றம்பது கிராம் கடலை மாவை சேர்த்துக்க போகிறோம். மாவு நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட சேர்க்கலாம். நான் வந்து எப்போவுமே இப்படி ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சுட்டே சேர்ப்பேன். அப்போது ரொம்ப கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நெய்யெல்லாம் நல்லா உறிஞ்சிருச்சு. இந்த மாதிரி கட்டியாக நல்லா இறுகி வரும். இதை நீங்கள் திருப்பி வறுத்துட்டே இருக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டே இருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வறுத்தீங்கன்னா இந்த அப்சர்வ் ஆன நெய் எல்லாமே திருப்பி வந்து அந்த மாவு வந்து திருப்பி வெளியே கக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி லூஸ் ஆகும் மறுபடியும். இந்த பதம் வர வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் வதக்கிட்டு இருங்க. இதுக்கப்புறம் ரொம்ப நேரம் சூடில் வைக்காதீங்க, உடனே ஆஃப் பண்ணிருங்க. இதுக்கு மேலே நம்ம ஹீட் பண்ணோன்னா அதுக்கப்புறம் அதில் இருக்கிற ஈரெல்லாம் காஞ்சி ஒரு மாதிரி உதிரி உதிரியாக வந்து அப்புறம் லட்டு பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு பக்குவம் தப்பிடும். அதனால இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் இதை வந்து எடுத்து வச்சிருங்க. ஏன்னா இப்போ ரொம்ப சூடாக இருக்கும், நம்ம லட்டு பிடிக்க முடியாது. அதனால கொஞ்சம் ஆறட்டும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆறணும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் உங்கள் கை வைக்கிற அளவுக்காவது சூடு தணிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடியை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெய் வந்து சூடாக இருக்கிறதுனால அப்படி இலக்கமாக இருக்கும். ஆனால் சூடு ஆற ஆற நெய் இறுக ஆரம்பிச்சிரும். அப்போ உங்களுக்கு லட்டு பிடிக்க ரொம்ப வசதியாக இருக்கும். இது கூட ஐசிங் சுகர், அப்படி இல்லைன்னா ச சாதாரண சர்க்கரையை கூட மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்து யூஸ் பண்ணுங்க. முழு சர்க்கரை சேர்க்காதீங்க, ஏன்னா அது கொஞ்சம் வந்து முழுசு முழுசாக அது நல்லா இருக்காது கடிக்கிறதுக்கு. அரைச்சி போட்டால் தான் அது சாஃப்டான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து நல்லா அந்த மாவும் இறுகுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வேணுன்ற சைஸில் லட்டு பிடிங்க. ரொம்ப இலக்கமாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. நெய் இறுக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஈஸியாக வரும். கடைசியாக நம்ம நறுக்கி வச்சிருக்க பிஸ்தா பருப்பை மேலே வச்சு அலங்கரிச்சிங்கன்னா கடலை மாவு லட்டு தயார். இது ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்கும், டக்குன்னு ரெடி ஆயிரும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.